தற்போது பீகாரில் துணை முதல்வர் கார் மீது தாக்குதல் நிகழ்த்தப்பட்ட அண்மை நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். பீகாரில் 121 தொகுதிகளுக்கான முதற்கட்ட தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் வேளையில் பீகாரில் துணை முதல்வர் விஜய் சின்ஹா கார் மீது தாக்குதலானது நிகழ்த்தப்பட்டதால் அங்கு பரபரப்பும் பதற்றமும் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன். தற்போது பீகாரில் முதற்கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்று வரும் வேளையில் துணை முதல்வர் விஜய் சின்ஹா கார் மீது தாக்குதலானது நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன பதிவிடலாம்?
சூர்யா, பீகார்ல இன்று 121 சட்டமன்ற தொகுதிகளுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இதுல ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் அமைச்சராக இருந்தாலும் சரி, அவர்கள் துணை முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அவர்கள் வாக்குச்சாவடி நிலையங்களுக்கு சென்று நேரில் ஆய்வு செய்வதற்கு இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தல் விதிமுறைகளுக்கு உட்பட்டு அனுமதி வழங்கி இருக்கிறது. அந்த அடிப்படையிலே பீகார் மாநிலத்துல 2 துணை முதலமைச்சர்கள் உள்ள நிலையில் அதில் ஒரு துணை முதலமைச்சரான விஜயகுமார் சிங்கா அவர் போட்டியிடக்கூடிய லக்கி சாராய் அப்படின்ற சட்டமன்ற தொகுதியை பார்வையிடுவதற்காக சென்றிருக்கிறார். லக்கி சாராய் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பூத் நம்பர் 404, பூத் நம்பர் 405 உள்ளிட்ட எண்களை கொண்டிருக்கூடிய பூத்துகள்ல உள்ளே சென்று ஆய்வு செய்வதற்காக துணை முதலமைச்சருடைய கார் வந்தபோது ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியை சார்ந்தவர்கள் துணை முதலமைச்சரை உள்ளே செல்ல விடாமல் தடுத்ததாக கூறப்படுகிறது. தடுக்கப்பட்டதை தொடர்ந்து துணை முதலமைச்சர் காருக்கு வெளியே வந்து அவர்களை நோக்கி கூச்சலிட்டதாகவும் அதற்கு எதிராக ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியினுடைய தொண்டர்களும் ஆவேசம் அடைந்து செருப்பு உள்ளிட்டவற்றை எல்லாம் துணை முதலமைச்சருடைய கார் மீது வீசி எறிந்ததாக அங்கிருந்து கிடைக்கப்படக்கூடிய தகவல்கள் கூறுகிறது. இருப்பினும் கூட துணை முதலமைச்சருக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்புக்காக வந்த அதிகாரிகள் உடனடியாக துணை முதலமைச்சரை பாதுகாத்து அங்கிருந்து பாதுகாப்பாக அப்புறப்படுத்தி செல்ல முயற்சி செய்தார்கள். ஆனால் ராஷ்டிரிய ஜனதா தளத்தை சேர்ந்த தொண்டர்களோ துணை முதலமைச்சர் காரிலிருந்து கீழே இறங்க வேண்டும் என்று கோஷங்களை எல்லாம் எழுப்பி தொடர்ச்சியாக அந்த இடத்துல ஒரு பெரும் கூச்சல் குழப்பத்துல ஈடுபட்டார்கள். இதனால் அந்த பகுதி முழுவதுமே ஒரு பரபரப்பான சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழலை சமாளிக்கக்கூடிய வகையில கூடுதல் போலீசாரை வரவழைக்கப்பட்டு துணை முதலமைச்சர் அங்கிருந்து பாதுகாப்பாக அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். அதே நேரத்துல துணை முதலமைச்சர் விஜய் சின்ஹாவை பொறுத்தவரையிலுமே தான் வெற்றி பெறப் போகிறேன் என்பதை அறிந்து ராஷ்டிரிய ஜனதா தளத்தை சார்ந்திருக்கக்கூடிய இந்த குண்டர்கள் தன் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இந்த பூத் நம்பர் 404, 405 உள்ளிட்ட இடங்கள்ல முறைகேடாக அவர்கள் தங்களுக்கு ஆதரவாக, அதாவது பாஜகவிற்கு ஆதரவாக வாக்களிக்கக்கூடியவர்களை வாக்களிக்க விடாமல் தடுக்கிறார்கள். எனவேதான் நான் நேரில் ஆய்வு செய்வதற்காக இங்கு வந்தபோது தன் மீதும் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்று அவர் ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்க, இதன் காரணமாக லக்கிசாராய் சட்டமன்ற தொகுதியில ஒரு மிகவும் பரபரப்பான சூழல் காணப்படக்கூடிய நிலையில வாக்குச்சாவடி மையங்கள் மற்றும் பூத் லெவலில் இருக்கக்கூடிய மையங்கள்ல அனைத்திலுமே பாதுகாப்பு என்பதை பலப்படுத்தி இருப்பதாக காவல்துறை அதிகாரிகளும் அதே போல பீகார் மாநில தேர்தல் அதிகாரிகளும் தெரிவித்திருக்கிறார்கள். துணை முதலமைச்சருக்கு இந்த தாக்குதலில் எந்தவித காயமோ ஏற்படவில்லை, அவருடைய காரின் மீதான் செருப்பு வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது அப்படின்றதையும் பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் தகவல்களாக வழங்கியிருக்கிறார்கள். சூர்யா.
பீகார் துணை முதல்வர் விஜய் சின்ஹா கார் மீது தாக்குதல் மற்றும் காலணி வீச்சு குறித்த பரபரப்பு விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.